சனி ஆறாம் அதிபதியாக வருகிறார். சிம்ம லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக வருகிறார். மூன்றாம் இடத்தில் அவர் உச்சத்தை அடைகிறார். சனி உச்சம் மறைவிடங்களில் அமைவது சூட்சும வலு. அங்கே அவர் கேதுவோடு இணைந்திருக்கிறார். இரட்டிப்பு சூட்சும நிலையை அடைகிறார். இந்த இடத்தில் அவரை மிதுனத்திலோ கும்பத்திலோ இருக்கக்கூடிய mesham னு கூட வச்சுக்குவோம், mesham கூட பரவாயில்ல, எங்கோ இருந்து குரு பார்க்கிறார் அல்லது கூடவே சுக்கிரனும் இருக்கிறார். அதிக சுபத்துவத்தை அடைந்து விட்டார், அதிகமான சூட்சும வலுவை அடைந்து விட்டார். ஆறாம் இடத்திலேயே இருக்கிறார்னு வச்சுக்கோமே, ஆறாம் அதிபதியாகி ஆறாம் இடத்திலேயே இருக்கிறார். ஏன்னா 3, 6, 8, 12 அவர் ஆட்சி உச்சத்தை அடைகிறது நல்லதுன்னு சொல்லிட்டேனே, அதைத்தானே சூட்சும வலுன்னு சொல்றேன். ஆயிரக்கணக்கான ஜாதகங்களில் நிரூபித்திருக்கிறேன். கன்னியில் குரு இருந்து வேறு குரு தன்னுடைய ஏழாம் பார்வையாக இல்லாமல் 5, 9ஆம் பார்வைகளால் அங்கே பார்த்து சுக்கிரனும் அங்கே சேர்ந்திருக்கும் பொழுது நீங்கள் கேட்ட அந்த சனியின் பார்வை நன்றாக இருக்கிறது. ஒரே நேரத்தில் சனி சுபத்துவத்தையும் சூட்சும வலுவையும் அடைந்து வேறு எந்த விதமான பாபத்துவமும் இல்லாத நிலைகளில் சனியின் பார்வை நன்மைகளை தருகிறது.